இயேசு ஆண்டவர் இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது தவறிப்போன ஆடுகளை தேடி சென்று அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்து அவர்கள் வாழ்க்கையை சரிபடுத்தினார். அதே பணியை தனது சீடர்களும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். மத்தேயு 10ஆம் அதிகாரம் 8ஆம் இறைவசனம் இவ்வாறு கூறுகிறது: நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள், இறந்தோரை உயிர்த்தெழச் செய்யுங்கள், தொழுநோயாளரை நலமாக்குங்கள், பேய்களை ஓட்டுங்கள், கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள் என்று தனது அப்போஸ்தலர்களுக்கு ஆண்டவர் அதிகாரத்தை கொடுத்து அனுப்பினார். அவர்களும் ஆண்டவரின் நற்செய்தியை உலகெங்கும் சென்று பரப்பினார்கள். அற்புதங்களும் அதிசயங்களும் நடந்தன. இயேசுவுக்காக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாம் இயேசுவில் நம்பிக்கை வைத்து வாழ்வோம். அப்போது நம் மூலமாக ஆண்டவர் செயல்படுவார். அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும். இயேசுவே ஆண்டவரே, நாங்கள் உமக்காக வாழ்கின்ற அந்த ஆசையை எங்களுக்கு தாரும்.